பல்லடம் வடுகபாளையம் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்ச்சி நகராட்சி தலைவர் பங்கேற்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்கு உட்பட்ட வடுகபாளையத்தில் இயங்கி வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் இன்று ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் பல்லடம் நகராட்சித் தலைவர் கவிதாமணி ராஜேந்திரகுமார், பல்லடம் திமுக நகர செயலாளர் ராஜேந்திரகுமார், முன்னாள் மாணவர்கள் சங்க செயலாளர் பாலு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வராணி, துணை முதல்வர் சுமித்ராதேவி ஆகியோர் விழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவுப் பரிசுகள் வழங்கினர். இதன் தொடர்ச்சியாக பரதநாட்டியம், கலை நிகழ்ச்சிகள் என மாணவர்கள் தங்களது திறமைகளை மேடையில் வெளிப்படுத்தினர். மேலும் விழாவில் பேசிய திமுக நகர செயலாளர் ராஜேந்திரகுமார், தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு கல்வித்துறைக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும், பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அனைத்து பள்ளிகளிலும் பல கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாகவும், மாணவர்கள் சிறப்பாக பயின்று தங்களது பெற்றோர்களுக்கும் தங்களது நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் எனவும் தொடர்ச்சியாக தமிழக அரசின் உதவியோடு பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். ஆண்டு விழா நிகழ்வில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த பள்ளியிலே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தலைமை ஆசிரியர் அவர்கள் ஆசிரியர்களும் பள்ளியிலே உள்ள குறைகளை பற்றி எங்களிடத்தில் நகர்மன்றத்திலே தலைவரிடத்திலே எடுத்து கூறினார்கள். உள்ளபடியே இந்த உயர்நிலை பள்ளியானது நகராட்சி மூலம் எந்த நிதியிலும் செயல்படுத்த இதில் ஏதுவாக இல்லை என்பதை கூறிக்கொண்டு, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட நமக்கு நாமே திட்டத்தின் மூலமாக இந்த பள்ளியினுடைய வளர்ச்சி திட்ட பணிகளை நாம் எடுத்து செய்ய நாங்கள் நகராட்சியின் மூலமாக உறுதுணையாக இருப்போம் என்று நகர்மன்ற தலைவர் உறுதியளித்தார்கள். அதன் அடிப்படையிலே இந்த பள்ளியிலே பயின்ற முன்னாள் மாணவர்களும் வடுகபாளையம் நிலா நற்பணி மன்றத்தினுடைய நிர்வாகிகள் அருமை நண்பர் திண்டுபாலு உள்ளிட்ட சத்தியமூர்த்தி உள்ளிட்ட நண்பர்கள் எல்லாம் நாங்கள் இதற்கு தயாராக இருக்கிறோம், நீங்கள் ஏற்பாடு செய்தார்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள்.
ஹலோ, சொல்லுங்கள். ஹலோ, சொல்லுங்கள். ஆ, சொல்லுங்கண்ணா. சரி.
அதன் அடிப்படையிலே இந்த பள்ளியினுடைய சுற்று வளாக சுவர் மிகவும் மோசமாக உள்ளது.
நான் கொஞ்சம் சின்ன ப்ரோக்ராமில் இருக்கேன், முடிச்சுட்டு கூப்பிட்டுங்களா? இல்லைன்னா ஜென்ரல் கரண்ட் அஃபேர்ஸ் தான் கேட்பாங்க, பெருசாக ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
பேவர் பிளாக் கல் போட வேண்டும் என்று ஒரு திட்ட மதிப்பீட்டை தயார் செய்து அது 16 லட்சம் ரூபாய் மதிப்பிலே தயார் செய்யப்பட்டு அந்த 16 லட்சம் ரூபாய்க்கு மூன்றில் ஒரு பங்கு பொதுமக்களினுடைய பங்களிப்பாக
ஒரு ஒன் மந்த்து கரண்ட் அஃபேர்ஸு, அமைச்சருங்க பேர், சென்ட்ரல் மினிஸ்டர் போஸ்டிங் பேர் இதெல்லாம். ஓகே ஓகே ம்.
அளித்தார்கள். அதன் அடிப்படையிலே அரசிடம் நிதி பெற்று இன்று அந்த பணியை துவக்கி வைத்ததிலே உள்ளபடியே உங்களோடு சேர்ந்து நாங்களும் மகிழ்ந்து கொள்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக இன்னும் பல்லடம் நகராட்சியின் மூலமாக என்னென்ன வளர்ச்சி பணிகளை செய்ய முடியுமோ எங்களால் நாங்களும் உங்களோட பெற்றோர்களோடு ஒருவராக இருந்து இந்த பள்ளிக்கு செய்ய கடமைப்பட்டுள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த நமக்கு நாமே திட்டம் என்பது இன்று இந்த பள்ளியிலே முதல் முறையாக செயல்படுத்தியுள்ளோம். இது மிகப்பெரிய ஒரு உன்னதமான திட்டத்தை டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியிலே முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கும் விளையாட்டிற்கும் மருத்துவத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்கும் வகையிலே இன்று சிறப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இன்று தமிழ்நாடு சிறப்பாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே எங்களுக்கு மாண்புமிகு மாவட்டத்தினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அண்ணன் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் பல்லடம் நகராட்சியிலே உள்ள மொத்தம் 9 பள்ளிகளில் இதுவரை கல்வித்துறை மூலமாகவே வளர்ச்சி பணிகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தது. நகர்மன்ற தலைவராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் பொறுப்பேற்றதும் கல்விக்காக, நம்மளுடைய பள்ளிக்காக நாம் கல்வித்துறைக்கு சென்று ஒவ்வொரு முறையும் நாம் நிதி கேட்டு பெறுவதில் சிக்கல் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டு பொதுமக்களாகிய நீங்கள் கட்டுகின்ற வீட்டு வரி, சொத்து வரி, இந்த வரியிலே கல்விக்காக ஒரு கட்டணத்தை தனியாக பிரித்து செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சரிடமும் நமது மாவட்டத்தினுடைய அமைச்சரின் வாயிலாக கேட்டு அதை பெற்று இன்று வரி கட்டுவதிலே உதாரணத்துக்கு 100 ரூபாய் நீங்க கட்டுறீங்கன்னா அதுல 10 ரூபா வந்து கல்விக்காக வரும் என்பதால் அதை செய்ததன் அடிப்படையில் இன்று கடந்த ஒரு 10 நாட்களாக பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட 9 பள்ளிகளில் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து பள்ளிகளுக்கும் நவீன கழிப்பிடம் கட்ட நாங்கள் பூஜை செய்துள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே தற்போது விரைவில் துவங்க உள்ள இதேபோல் 9 பள்ளிகளுக்கும் பள்ளியினுடைய சுவர்களை பராமரித்து வெள்ளை எடுத்து கீழே வந்து தளமெல்லாம் போய் கிடக்க அந்த தளத்துகளுக்கெல்லாம் புதிதாக டைல்ஸ் அமைக்கப்பட்டு அவங்களுக்கெல்லாம் பாதையில் நடைபாதைகளுக்கு வந்து பேவர் பிளாக் அமைக்கும் பணிக்காக நம்மளுடைய நகர்மன்ற தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்திலே 1,41,00,000 ரூபாய் பெற்று விரைவில் அந்த பணியும் நாங்கள் துவக்க உள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆக இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாண்புமிகு தளபதியுடைய தலைமையிலான அரசு பள்ளிக்காக செய்வது எவ்வளவு தூரம் கல்வி நாம் முன்னுக்கு கொண்டு வருவோம் என்பது செய்வதில் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமாக நம் பல்லடம் நகராட்சியிலேயே குறைந்தபட்சம் 2 வருடங்கள் காலத்தில் குறைந்தபட்சம் 2.5 கோடி ரூபாய்க்கு பள்ளிகளுக்கு மட்டும் நாங்கள் வளர்ச்சி பணிகளை செய்துள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இங்கே படிக்கின்ற மாணவ மாணவ செல்வங்கள் எல்லாம், நீங்கள் எல்லாம் நன்றாக கல்வி பயின்று வரக்கூடிய காலகட்டங்களிலே அரசு உயர் பதவிகளில் நீங்கள் எல்லாம் வர வேண்டும். வந்து ஆளுமை திறமையை நீங்களும் நிரூபிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு உதாரணமாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு திருவண்ணாமலை மாவட்டத்திலே புலியூர் என்ற கிராமத்திலே படிக்கப்பட்ட 23 வயதுள்ள ஒரு பழங்குடி இளம்பெண் இன்று சிவிலினுடைய நீதிபதியாக பொறுப்பேற்றுள்ளார். இதையெல்லாம் நீங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு உங்களுடைய கல்வியை சிறப்பாக கற்று உங்களுடைய பெற்றோருக்கும் நம்மளுடைய நாட்டுக்கும் சிறப்பு சேர்த்து நீங்கள் எல்லாம் வருங்காலத்தில் ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று மேடையில் இருக்கின்ற அனைவரும் சார்பாகவும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.